இணையதளம் அப்படின்றது ஒண்ணு இப்ப இருக்கிறதுனால உலகத்தோட எந்த மூலையில ஒரு சின்ன விஷயங்கள் நடந்தாலும் நம்மளோட காதுகளுக்கு எட்டிடுது. அது சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கலாம், சேம் டைம் நம்ம கண்கள்ல கண்ணீரை தரக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கலாம். இப்போ அதே இணையதளத்தோட உதவியோட ஒரு சில புகைப்படங்களை நாம பார்க்க போறோம். அது உண்மையிலேயே நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது கிடையாது. ரத்த வெள்ளத்துல மக்கள் இன்னைக்கும் பயத்தோட ஒரு சில பகுதிகளில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கறது தான் பார்க்க போறோம். சிரியா. பல ஆண்டுகளா சிரியாவுல சிவில் வார் நடந்துகிட்டே தான் இருக்கு. வார் அப்போ டேங்க் ஒண்ணு வெடிச்சு பெரும் சேதத்தை ஏற்படுத்துச்சு. ட்ரோன் மூலமா கண்டுபிடிக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. அடுத்தது பெரிய நகரம். சிரியாவோட மிகப்பெரிய நகரங்கள்ல 3வது இடத்தை பிடிச்சிருக்கு. 4 ஆண்டுகள் அரசாங்கத்துக்கும் எதிர் அணியினருக்கும் நடந்த குண்டுவீச்சு போர்ல முற்றிலுமா இந்த இடம் நாசம் அடைஞ்சிருக்கு. இங்க இருக்கிற பெரும்பாலானோர் கொல்லப்பட்டதுதான் மீதம். அடுத்தது சைனா. சைனாவோட பீஜிங் நகர்ல இருக்கக்கூடிய ஏகாதிபத்திய அரண்மனை ஏன் தடை செய்யப்பட்ட பகுதியா அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்காவோட எக்ஸ்போர்ட் ரே ராட்கிளிஃப் அப்படின்னு சொல்லப்படுற ட்ரோன் கண்டுபிடிச்சிருக்காங்க, அதனாலதான். அடுத்தது உக்ரைன். உக்ரைன்ல 1986வது வருஷம் கெர்னோஃபைல் அப்படின்ற நியூக்ளியர் டிசாஸ்டர் ஒன்று நடந்துச்சு. இந்த விபத்தை தொடர்ந்து தான் நியூக்ளியர் விபத்து நிகழ்ந்ததால அந்த இடத்துல எந்த தாக்கத்தையும் உண்டாக்கக்கூடிய விளைவுகள் ஏற்படுது அப்படிங்கறத கண்டுபிடிச்சாங்க. அடுத்தது கைவிடப்பட்ட பகுதி. இது கெர்னோஃபில் எக்லூசன் அப்படின்ற இடத்துல மிசைல் அட்டாக் ஏற்படக்கூடுமோ அப்படின்னு ரேடார் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கும்போது எடுத்த கிளிக் இது. அடுத்தது atomic energy. Crimean atomic energy station 1976 இல்ல அதுக்கு முந்தைய ஆண்டுகள்ல இருந்து கட்டப்பட்டு வருது. வருட கணக்குல பணமும் உழைப்பும் கொட்டிய நிலையில அங்க ஏற்பட்டிருக்கிற கால சூழ்நிலை, பருவ மாற்றம் இதால இந்த முயற்சி அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கு. அடுத்தது ஜப்பான். ஜப்பான் நாட்டுல ஒக்குமோ அப்படிங்கிற இடத்துல 9.9 ரிக்டர் அளவு பூகம்பம் ஏற்பட்டிருக்கு. இந்த பூகம்பத்தை தொடர்ந்து சுனாமியும் வந்திருக்கு. 2011வது வருஷம் நடைபெற்ற இந்த சம்பவம் அங்கிருந்த நியூக்ளியர் பவர் பிளானட்டையே இனி பயன்படுத்த முடியாத நிலையில தள்ளிவிட்டிருக்கு. அடுத்தது பேய்களோட நகரம். இங்க சேமிச்சு வச்சிருக்கிற நியூக்ளியர் கரைஞ்சோ இல்லைன்னா வெளியேறும் போதோ மக்களுக்கு பல உபாதைகளை இது கொடுத்திருக்கு. அடுத்தது ரத்த ஆறு. மக்கள் நடமாட்டம் இல்லாத ரொம்ப மறைமுகமா இருக்கக்கூடிய பகுதி ஒண்ணு கலிபோர்னியாவில இருக்கு. அங்க சிகப்பு ஆறு ஒண்ணு ஓடுது. இது உண்மையிலேயே ரத்தம் தான். பக்கத்துல நிறைய கட்டிடங்கள் இருக்கு, அது ரிசார்ட்ஸ் கிடையாது. அங்க பன்றிக்கறி தொழிற்சாலை ஸ்மித் ஃபீல்ட் ஃபுட் அப்படின்னு சொல்லப்படுற தொழிற்சாலை இயங்கிட்டு வருது. இதுதான் உலகத்திலேயே அதிகப்படியான பன்றிக்கறியை ஏற்றுமதி செய்யக்கூடிய தொழிற்சாலை. அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட பன்றியோடைய ரத்தம் தான் இந்த ஆறுல கலந்து ரத்த ஆறா காட்சி அளிக்குது.